ஒரு படத்துக்கு இவ்வளவு பெரிய சண்டையா?
என்ன பழத்தை சாதாரணமா சொல்லிட்டேன்? பழம் தாண்டி பெரிய விஷயம். ஒரு பழத்தால பரமசிவம் குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு ஒண்ணு பழனிக்கு போயிடுச்சு. அது மாம்பழம், இது வாழைப்பழம். ஆனா பிரச்சனை எல்லாம் ஒண்ணுதான். விடுங்க, நீங்க விடுங்க. ஏய் பாரு, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பணம் வாங்கி சொன்னீங்க.
எத்தனை?
ரெண்டு.
நான் எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா கொடுத்தீங்க.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
கடைக்காரர்கிட்ட போய் கேட்டியா?
கேட்டனே.
கடைக்காரர் கொடுத்தானா?
கொடுத்தா.
எத்தனை கொடுத்தா?
ரெண்டு பழம் கொடுத்தா.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு எது?
காபி தண்ணி மட்டும் தானா? சொன்னீங்கன்னா விருந்தே வச்சிடறோம். வேணாங்க, காப்பியே போதும். தவற மாட்டோம் தம்பி. காபி தண்ணி குடிச்சீங்கன்னா எனக்கு பெருமையா இருக்கும். வெறும் காபி தண்ணி மட்டும் தானா? சொன்னீங்கன்னா விருந்தே வச்சிடறோம். வேணாங்க, காபியே போதும்.
ஏன் தம்பி?
சாப்பாட்டுக்கு வேற வீட்டுக்கு வர்றேன்னு வாக்கு கொடுத்துட்டோம். நாங்க வாக்கு தவற மாட்டோம் தம்பி. காபிக்கு வேற வீட்டுக்கு வரேன்னு வாக்கு கொடுத்துறாதீங்க.
மறக்காம வந்துருங்க தம்பி.
ஐயா, அந்த மாலை சாமிக்கே போடுங்க, எனக்கு வேணாம்.
அது சாமிக்கு.
எனக்கு எதுக்கு?
இவர் ஊதுறத இந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப சில்லானா மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கு.
இல்ல, நாம நம்ம படம் பார்த்திருக்கியா நீ?
இல்ல.
சிவாஜி கணேசன் பத்மினி நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல.
அப்புறம் எதை வச்சுடா இந்த மூஞ்சி சிவாஜி கணேசன் அந்த மூஞ்சி பத்மினின்னு சொன்ன? சொல்றா, சொல்லு. போல சொல்லுவா.
சொல்லுயா.
நான் என்ன கிழவனா?
தம்பி சொல்லுங்க தம்பி. இவர்தான் சொல்ல சொன்னாரு. ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தரேன், இந்த மாதிரி போன் பேசி அதுலயும் அந்த கவுலுக்காரன் காதுல விடுற மாதிரி சொல்லு அவரு சொல்ல சொன்னாரு.
நீ போ. ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க. தனக்கு தானே வால் போஸ்ட் அடிச்சு செவுத்த நார வைக்கிறாங்க. ஒண்ணுமே கிடைக்கலன்னா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அதாவது முப்பத்தி மூணு வயசுக்கு மேல போறாங்கன்னா போக மாட்டாங்கிறாங்க. அதே முப்பத்தி மூணு தான் நிக்கிறாங்க. இவங்க தான் பிறந்தாங்களா இந்தியாவுல? நம்ம எல்லாம் தேவையில்லாம அனாவசியமா பிறந்துட்டுமா? ஏய், அவங்க கூட சேர்ந்து நீ ஏடி பெரிய இது மாதிரி சொல்லு.
கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாங்க, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாங்க, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாங்க. அங்கெல்லாம் போகாம என் கிறகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டே.
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய், ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல. இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன். அத்தனையும் பொய்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. போ போடா. டேய், இப்படி போடி போடி. உங்க ரெண்டு பேருக்கு நாங்க தான்.
நான்கு. கூட்டமான மன்னனே, இவன் உயிரோட கொடுத்தா விட மாட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், எந்திரா நாய, இனிமே நாட்டை அடக்கி வச்சுக்கு.
அதனால ஒண்ணு உயிரோட விடுறேன்.
டேய்,
அடிக்காதீங்கண்ணே.
என்ன கொடிக்காதீங்கண்ணா. கோரையடி குமுற மாதிரி நான் குமுறிக்கிட்டு இருக்கிறேன். நீ கூறு கட்டதனமா தூங்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? என் வாசிப்பு கேட்டு திருவிழாவில எத்தனை பேர் மயங்கி இருக்கா, தலை சுத்தி நின்று இருக்கா, வாந்தி எடுத்திருக்கான், பேதி ஆகியிருக்கு. இந்த வாசிப்புக்கே இப்படி தூங்குறேன்னா தமிழே இல்லைன்னா என்ன செஞ்சிருப்பேன்?
அது இல்லைங்கண்ணே, எனக்கு எது பிடிக்கலையோ நான் தூக்கிடுவேன்.
எது பிடிக்கல வேணா அப்ப இந்த தவுள் வாசிக்கிறது உனக்கு பிடிக்கலங்கிறியா?
அண்ணே சும்மா பேசாதீங்க, நீங்க வாசிங்க, நான் தூங்கணும்.
நான் வாசிச்சு நீ தூங்கவா? நான் என்ன தாலாட்டான தவுல்ல வாசிக்கிறேன்? இந்த நக்கல் தானே வேண்டாங்கிறது. அடிங்க.
அண்ணே அடிக்காதீங்க அண்ணே.
டேய், செத்து போறதுக்கு அப்புறம் அடி வாங்குற மாடு எது தெரியுமா?
எது?
தப்புலையும் தவுல்லையும் கட்டுறமே அந்த மாடுதான். உசுரோடு இருக்கும் போதும் அடி வாங்குது, செத்ததுக்கு அப்புறம் தோல் ரூபத்துல வந்து அடி வாங்குது.
ஐயோ பாவம்.
பரிதாபப்படாத, அந்த மாதிரி தான் நீயும் திருந்தாத மாடு. உன்னை அடிக்கடிக்கு தான் நீயும் திருந்துவ.
அப்ப என்ன மாடுக்கிறீங்களா?
என்ன மனுஷன் ஒண்ணு சொல்லவா? நல்ல சங்கீதத்தை கேளுங்கப்பா. ஒரு மாமேத வாசிக்கிறேன், ஒரு மாங்காய் மடைய தூங்குறான்.
ஆ, நான் வரேனே.
எங்க போற?
ஐயோ, போகும்போதே எங்க போறேன்னு கேக்குறீங்களே.
போனதுக்கு அப்புறம் கேட்க முடியாதுதான்ப்பா.
சும்மா இருங்கண்ணே. நான் போய் ஒரு கச்சேரி பேச வந்துடுறேன்.
என்னது கச்சேரியில நான் தானே பேசுவேன், நீ என்ன?
நீங்க பேசி கிழிச்சீங்க. இது வரைக்கும் வீட்டுல ஒரு காசு கூட தங்கல. நான் போய் பேசிட்டு வந்தா அதுக்கு ரேட்டே தனி. ஐயய்யா, ஏனே தவுளா அது
பின்ன இந்த தண்ணி ஊத்துற அண்டாவா?
விட்டா பட்டா பண்ணி வைப்பீங்க. அண்ணே ஒழுங்கா வாரப்படிங்க. ரெண்டு கச்சேரியா ஒண்ணுமே கலகட்டல.
தொப்பு தொப்புனுது.
ஆமா, நாதஸ் ஏன் தூங்குறான்?
என்னது நாதசா?
அதான் நாதசுரம்ண்ணே.
ஓ, சாட்ல சொல்றியா?
ஆமா.
என்ன வர வர நீ ரொம்ப ஷார்ட்கட்ல போற?
ஆ, அப்படி ஆயிடுச்சுண்ணே. அவ்வளவு பேசாம வார புடிங்க.
அடுத்ததாக காய்த்து ஐந்து.
காமாட்சி,
ஏய் எந்திரா சோம்பேறி, ஏன்டா பகல்லே தூங்குற?
ராத்திரி பூரா வேலை என்ன?
ராத்திரி பூரா வேலையா? என்ன லாரிக்கு மூட்டை ஏத்துனியா? ஒரு ஓரமா ஒத்த வச்சுட்டு நின்னுட்டு இருந்த.
ஞானத்தோட வாய்ச்சேன் தெரியுமா?
வாச்சியா? ஆமா, இவர் பெரிய திருவாரூர் ராஜ்யத்தின் புள்ள உட்கார்ந்து நிமிந்தெல்லாம் வாச்சிட்டாரு. ஏய், வீட்டை பாத்துக்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அண்ணா, நீங்க கடைக்கு போலாமா?
ஏ, நாங்க கடைக்கு போனா கடைக்காரன் தரமாட்டானா?
தருவாண்ணே. என்ன இருந்தாலும் நீங்க பெரியவங்க, உங்க உப்பு தின்னு வளர்ந்தவன். நான் இருக்கும்போது நீங்க போலாமா? காசை கொடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
நீயா? போதும்பா, ஒரு தடவை வாழைப்பழம் வாங்கிட்டு சொல்லிட்டு நான் பட்ட அவஸ்தை அதுக்கு இன்னும் எனக்கு விடையே தெரியல. இனிமே காசு கொடுத்து உங்ககிட்ட எதையுமே வாங்கிட்டு சொல்ல மாட்டேன்.
ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், நான் சின்னவன் தானே, நீங்க திருத்தப்படாதா?
உன்ன மாதிரி எண்பது கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்லை. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
சரி, இந்தா ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிட்டோம்.
என்ன வேணும்? கந்தசாமி என்ன ஒரு கொடுங்க. அண்ணே ஒரு பா கொடுங்க அண்ணே. என்னங்க சுண்ணாம்பு?
இந்த அருக்கு எடுத்துக்க.
ஆ
என்னண்ணே வெளியே உட்காந்துருக்கீங்க? இது சாப்பிட்டேன். இந்த வெத்தலை பாக்கு வாங்கிட்டு சொல்லி நாதஸ் அனுப்பியிருக்கேன். நாதசா? அவனே அனுப்பிச்சுங்க. அவன் ஒரு மாதிரியானவனாச்சே. அவன் இப்பெல்லாம் அப்படி இல்லப்பா, அவன் திருந்திட்டேன்னு அவனே சொன்னான். அவனே சொன்னானா?
இந்தாங்கண்ணே.
என்னடா அது, ஒரு வெத்தலை ஒரு பாக்கு?
நீங்க தானே ஒரு வெத்தலை ஒரு பாக்க சொன்னீங்க.
ஆமா, நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அது என்ன டப்பாவுல?
சுண்ணாம்பு.
இந்த ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கியும் போடுறதுக்கு இந்த டப்பாவுல சுண்ணாம்பு. ஆ சரி, விவரமான பையன் நான் சொல்ல. உட்கார். விவரம். உட்கார். அது என்ன வாயில?
வாயிலையா? இல்லையே.
நல்லா வாய் தர.
ஆ ஐயோ வேகுதே வேகுதே வேகுதே.
வேகுதா? நல்லா வேகுது. என் காசையெல்லாம் தின்னது இந்த வாய் தானே, வெந்து சாம்பல் ஆகட்டும். வேகட்டும், வேகட்டும். சின்ன பையனை போய் இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு.
ஒரு விட்டை
ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம், பொண்ணால கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஊருல உலகத்துல எங்க கதை போலது நடக்கலையா, வீட்டையும் மறந்து விட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா. மன்மத லீலையை வென்றவருண்டோ? மங்கையில்லாத ஒரு வெற்றியும் உண்டோ? மன்மத லீலையை வென்றவருண்டோ? மங்கையில்லாத ஒரு வெற்றியும் உண்டோ? காதல் ஈடேற பாடு ஏன் கூட, ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. ஆனா பிறந்தா எல்லாரும் பொண்ண அன்பாக என்ன வேணும், வீணா திரிஞ்சா ஆனந்தம் இல்ல வேற என்ன சொல்ல வேணும். வாழ்க்கைய ரசிக்கணும்னா பச்சை கொடி வாசனை பட வேணும், வாலிபம் இனிக்கணும்னா பொண்ண கொஞ்சம் ஆசையில் தொட வேணும். கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் காவியம் வரும், கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் காவியம் வரும். காதல் இல்லாம பூமி இங்கேது? ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஐயோ விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க?